அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் தொகுதி பிரிப்பு, 6 தொகுதிகள் ஒப்படைப்பு. திமுக தற்பொழுதே தேர்தல் தொடர்பான பணிகளை தொடங்கிவிட்டது. தேர்தல் பணிக்குழுவையும் அவர்கள் அமைத்து விட்டார்கள். திமுகவின் தேர்தல் பணிக்குழுவில் RS Bharathi, KN Nehru, தங்கம் தென்னரசு, எவ.வேலு மற்றும் உதயநிதி ஸ்டாலின் போன்றோர்கள் இடம்பெற்றுள்ளார்கள். இவர்கள் தலைமையில் திமுக தற்பொழுதே கூட்டணி குறித்த பேச்சுவார்த்தையை நடத்தி முடித்துவிட்டதாகவும் கூறப்படுகிறது. மேலும் திமுகவினுடைய முக்கியமான தலைவர்கள், ஆளுமை மிக்க தலைவர்களிடம் ஒவ்வொரு பகுதியாக ஒப்படைக்கப்பட்டு விட்டதாகவும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக வடக்கு மண்டலம், மேற்கு மண்டலம், மத்திய மண்டலம், தென் மண்டலம் என 6 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டு அந்த 6 மண்டலங்களுக்கும் ஒவ்வொரு அமைச்சர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. சென்னை பகுதி சேகர்பாபுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், செங்கல்பட்டு என்ற 4 மாவட்டங்களும் இவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சென்னையில் 16 சட்டப்பேரவை தொகுதிகள், திருவள்ளூரில் 10 சட்டப்பேரவை தொகுதிகள், காஞ்சிபுரத்தில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள், செங்கல்பட்டில் 7 சட்டப்பேரவை தொகுதிகள் என மொத்தமாக 37 சட்டப்பேரவை தொகுதிகள் சேகர்பாபுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும், நெடுஞ்சாலைத்துறை அமைச்சரான எவ.வேலு அவர்களிடம் திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, வேலூர், திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், கிருஷ்ணகிரி, தர்மபுரி என்ற 8 மாவட்டங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இதில் ராணிப்பேட்டையில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள், வேலூரில் 5 சட்டப்பேரவை தொகுதிகள், திருப்பத்தூரில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள், திருவண்ணாமலையில் 8 சட்டப்பேரவை தொகுதிகள், கிருஷ்ணகிரியில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள், தர்மபுரியில் 5 சட்டப்பேரவை தொகுதிகள், விழுப்புரத்தில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள், கள்ளக்குறிச்சியில் 5 சட்டப்பேரவை தொகுதிகள் என மொத்தமாக 43 சட்டப்பேரவை தொகுதிகள் எ.வ. வேலுவிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. மேற்கு மண்டலம் அல்லது கொங்கு மண்டலம், மேற்கு மண்டலம் செந்தில் பாலாஜியிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக கரூர், நாமக்கல், சேலம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி என்ற 7 மாவட்டங்கள் அவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சேலத்தில் 11 சட்டப்பேரவை தொகுதிகள், நாமக்கல்லில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள், ஈரோட்டில் 7 சட்டப்பேரவை தொகுதிகள், திருப்பூரில் 8 சட்டப்பேரவை தொகுதிகள், கோயம்புத்தூரில் 10 சட்டப்பேரவை தொகுதிகள், நீலகிரியில் 3 சட்டப்பேரவை தொகுதி, கரூரில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள் என மொத்தமாக 49 சட்டப்பேரவை தொகுதிகள் இவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. டெல்டா பகுதியின் முக்கிய தலைவராக இருக்கக்கூடிய அமைச்சரான கே என். நேரு, கே என். நேருவிடம் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், புதுக்கோட்டை போன்ற 8 மாவட்டங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் 9 சட்டப்பேரவை தொகுதிகள், பெரம்பலூரில் 2 சட்டப்பேரவை தொகுதி, அரியலூரில் 2 சட்டப்பேரவை தொகுதி, மயிலாடுதுறையில் 3 சட்டப்பேரவை தொகுதி, நாகப்பட்டினத்தில் 3 சட்டப்பேரவை தொகுதி, திருவாரூரில் 4 சட்டப்பேரவை தொகுதி, தஞ்சாவூரில் 8 சட்டப்பேரவை தொகுதி, புதுக்கோட்டையில் 6 சட்டப்பேரவை தொகுதி என மொத்தமாக 37 சட்டப்பேரவை தொகுதிகள் இவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. ஐ.பெரியசாமி இவர் மதுரை மற்றும் திண்டுக்கல் பகுதியின் முக்கிய தலைவராக வலம் வரக்கூடியவர். இவரும் திமுக அமைச்சரவையில் முக்கிய அமைச்சராக இருந்து வருகிறார். இவரிடம் திண்டுக்கல், மதுரை, தேனி, சிவகங்கை, ராமநாதபுரம் என 5 மாவட்டங்கள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. திண்டுக்கல்லில் 7 சட்டப்பேரவை தொகுதிகள், சிவகங்கையில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள், ராமநாதபுரத்தில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள், மதுரையில் 10 சட்டப்பேரவை தொகுதிகள், தேனியில் 4 சட்டப்பேரவை தொகுதிகள் என மொத்தமாக இவரிடம் 29 சட்டப்பேரவை தொகுதிகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. நிதி அமைச்சரான தங்கம் தென்னரசு இவரிடம் தென் தமிழகம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. அதாவது தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி, விருதுநகர் என்ற 5 மாவட்டங்கள் இவரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. விருதுநகரில் 7 சட்டப்பேரவை தொகுதிகள், தூத்துக்குடியில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள், திருநெல்வேலியில் 5 சட்டப்பேரவை தொகுதிகள், தென்காசியில் 5 சட்டப்பேரவை தொகுதிகள், கன்னியாகுமரியில் 6 சட்டப்பேரவை தொகுதிகள் என மொத்தமாக இவரிடம் 29 சட்டப்பேரவை தொகுதிகள் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. திமுக அமைச்சர்களாக இருக்கக்கூடிய இவர்கள் அந்தந்த பகுதியின் முக்கிய தலைவர்களாக விளங்கி வருகிறார்கள். இந்த பகுதியில் உள்ள சட்டப்பேரவை தொகுதிகள் திமுகவே போட்டியிட்டாலும் சரி அல்லது கூட்டணி கட்சிகளுக்கு ஒதுக்கப்பட்டாலும் சரி, இவர்கள் திமுகவிற்காக உழைத்து அனைத்து தொகுதிகளிலும் வெற்றி பெற வைக்க வேண்டும் என்பதுதான் இவர்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள முக்கிய சவால். இதனை ஏற்று இவர்களும் இப்பொழுதே தேர்தலுக்கான அனைத்து ஆயத்த பணிகளையும் தொடர்ந்து செய்து வருவதாகவும் சொல்லப்பட்டு வருகிறது. பூத் கமிட்டி திமுகவில் வலிமையாக உள்ளது என அனைவரும் கூறுவார்கள். தற்பொழுதே இவர்கள் பூத் கமிட்டி அளவிற்கு வேலை செய்து வருவதாகவும் கூறப்படுகிறது. நன்றி.